இன்றைய இறைவசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவசனம். நீங்கள் செய்யும் காரியங்களை கர்த்தரிடம் ஒப்புவிங்கள், அப்பொழுது உங்கள் நினைவுகள் நிறைவேறும். இந்த வசனம் நாம் நம் வாழ்க்கையில் செய்யும் எல்லா காரியங்களையும் கர்த்தரிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்று கூறுகிறது. கடவுள் வார்த்தை ஆசிர்வாதங்கள் மற்றும் வாக்குறுதிகளால் நிரம்பி வழிகிறது. நோவா தனது வாழ்க்கையில் கர்த்தரின் வார்த்தையை நம்பி ஒரு பெரிய பேழையை கட்டினார். அவர் தனது திட்டங்களை கர்த்தரிடம் ஒப்படைத்து அவரது வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிந்தார். இதன் விளைவாக அவர் மற்றும் அவரது குடும்பம் மீட்கப்பட்டனர். அப்ரஹாம் தனது வாழ்க்கையை கர்த்தரிடம் ஒப்புவித்து அவரது வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிந்தார். அவர் தனது வீட்டை விட்டு வெளியேறி கர்த்தர் காட்டிய திசையில் பயணம் செய்தார். இதன் விளைவாக அவர் ஒரு பெரிய ஜாதியின் தந்தையாக ஆனார். நம் முயற்சிகள், திட்டங்கள், கனவுகள் அனைத்தும் கர்த்தரின் துணை இல்லாமல் நிறைவேற முடியாது. நாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து ஒப்படைக்கும் பொழுது அவர் அதை ஆசிர்வாதமாக மாற்றுவார். நீங்கள் எதை ஜெபிக்கிறீர்களோ அதற்கு பைபிளில் பதில் கிடைக்கும். அவர் மீட்பர். அவர் உங்களை மன்னித்து உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தருவார். அவர் உங்கள் நோய்களையும் கவலைகளையும் பயத்தையும் குணப்படுத்துவார். ஜெபம். பரலோக பிதாவே, என் செயல்களை உமக்கு ஒப்புவிக்கும் பொழுது அது வெற்றி பெறும் என்று உமது வாக்குத்தத்தம் சொல்கிறது. எனது எண்ணங்கள், முயற்சிகள், கனவுகள் அனைத்தும் உம்முடைய கைப்பிடியில் வைக்கிறேன். என் மனதில் உள்ள சந்தேகங்களை நீக்கவும் நீங்கள் எனக்காக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையை எனக்கு அருள்வீராக. என் வாழ்க்கையில் உமது மகிமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.